நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
காசாவில் ஹமாஸ் அமைப்பினருக்கு எதிராக இயங்கி வரும் குழுவுக்கு ஆயுத உதவி செய்து வருவதை இஸ்ரேல் பிரதமர் நேதன்யாகு முதன்முறையாக ஒப்புக்கொண்டுள்ளார். யாசர் அபுஷபாப் என்பவரின் தலைமையில் இயங்கும் கடத்தல் கும்பல் இஸ்ரேல் ராணுவத்தின் உதவியுடன் ஐநா அனுப்பும் நிவாரணப் பொருட்களை கொள்ளையடித்து விடுவதாக ஹமாஸ் அமைப்பினர் குற்றம் சாட்டி வந்தனர். அபுஷபாபின் தம்பி உட்பட அந்த கும்பலைச் சேர்ந்த 4 பேரை அண்மையில் ஹமாஸ் அமைப்பினர் கொன்றனர். இந்நிலையில் இஸ்ரேல் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சரான லிபர்மேன் அபுஷபாப் கும்பலுக்கு இஸ்ரேல் ஆயுதங்கள் வழங்கி வருவதாக பேட்டியளித்திருந்தார். அதனை ஒப்புக்கொண்ட பிரதமர் நெதன்யாகு அந்த கும்பலும் ஹமாஸும் மோதிக்கொண்டால் அது இஸ்ரேல் ராணுவத்துக்குத்தான் நல்லது என தெரிவித்துள்ளார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.